ஆகவே வாரிசு அரசியல் எங்கேயும் உருப்படாதுங்க, உருப்படாது. எவ்வளவுதான் திணிச்சாலும் உருப்படாது. நான் வாரிசு அரசியலாக நான் அழிஞ்சவன் அரசியலில். எதுக்காக நாங்கள் வாரிசு அரசியலை ஏற்க வேண்டும் என்று கட்சி நடத்தினோமோ அங்கேயே வாரிசு அரசியல் கேவலமா இல்லையா? நீ பாரதியை பேசி என்ன பிரயோஜனம் இருக்கு, பாரதிதாசனை பேசி என்ன பிரயோஜனம் இருக்கு, கம்பரை பேசி என்ன பிரயோஜனம் இருக்கு? நாங்கள ஐம்பது ஆண்டு காலம் தொலைச்சவங்க. அண்ணன் தமிழறிஞர் பெருந்தலைவர் காமராஜால் வந்தவர், காமராஜர் காலத்தில் நான் இருந்தவர். ஜனா கிருஷ்ணமூர்த்தி என் மீது பாசமாக இருப்பார். கச்சத்தீவு வழக்கு தொடுக்கும் போது அண்ணன் நெடுமாறன் எனக்கு அறிமுகம், அவர் மதுரைக்காரர் ஜனா கிருஷ்ணமூர்த்தி. அதுக்கான தரவுகளை நான் கொடுத்தேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாரிசு அரசியலை முடிவு கட்ட வேண்டும் என்றால் இந்தியாவில் நரேந்திர மோடியும் தமிழகத்தில் அண்ணாமலை தான். அப்படிப்பட்ட தலைவர்கள் முன்னணியில் நம்முடைய பணியை செய்வோம், அவர்களுக்கு உதவியாக இருப்போம். நான் பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர் அல்ல, உறுப்பினர் அல்ல, இருந்தாலும் அவருடைய செயல்பாடு என்னை வியக்க வைத்தது. இது புகழ் பாடுறதுக்காக சொல்லலை, சொன்னா தான் அடுத்த கட்சிக்கார ஒரு ஆண்லுக்கர் சொன்னா தான் உங்களுக்கு தெரியும். கட்சிக்காரர் பாரதிய ஜனதா கட்சி அவ்வளவு பாடுபடுறார். அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸராக கர்நாடகத்தில் இருந்திருக்கலாமே, நல்ல மரியாதையாக இருந்திருக்கலாமே, எதுக்குங்க வந்தார்? அரசியலில் ஒரு நேர்மையான அரசியலை கொண்டு வரோம் தமிழ்நாட்டில். நாம் பிறந்த மண் அதுதானே வந்தார். அப்படிப்பட்ட ஒரு அன்புக்குரிய சகோதரராக தலைவராக நாங்கள்லாம் பார்க்கிறோம். அண்ணன் தமிழறிமணியன் அவரை பற்றி மிக சிறப்பாக சொல்வார் தனியாக பேசும்போது. அண்ணாமலை அவர்கள் தமிழகமும் குமரிமொழியிலிருந்து திருத்தணி வரைக்கும் எல்லா மக்களையும் பார்த்துட்டார். மென் அண்ட் மேட்டர், இந்த ஊரில் என்ன பிரச்சனை, இந்த ஊரில் என்னென்ன தினதே தினமும் தினமலர் செய்தியாக வருது, அற்புதமாக வருது. மேலும் அவருடைய பணி சிறக்க வேண்டும், அடுத்த கட்டத்துக்கு நகர வேண்டும், மாற்று அரசியல் தமிழ்நாட்டில் வர வேண்டும். அண்ணன் தமிழறிவுமணி சொல்ல மாற்று அரசியல் வர வேண்டும். ஐம்பது ஆண்டுகள் ஆகிவிட்டன. நாங்களும் இந்த இயக்கத்தில் பாடுபட்டவர்கள். கேரளத்தில் ஒரு காலத்தில் காங்கிரஸ் ஆட்சி வருகிறது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வருது. அது கர்நாடகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வருது, காங்கிரஸ் வருது. ஆந்திரத்தில் காங்கிரஸ் வருது, தெலுங்கு தேசம் வருது. தமிழ்நாட்டில் மட்டும் இப்படியான ஒரு அபத்த நிலை, இது மாற வேண்டும். அப்படி மாறுவதற்கு நமக்கான பணிகளை நாம் செய்ய வேண்டும் என்று கூறி என் உரை உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.